நில மோசடி கட்டப்பஞ்சாயத்து கும்பல் மீது நடவடிக்கை எடுக்காத கொடைக்கானல் காவல்துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நாயுடுபுரத்தை சேர்ந்த லோகநாதன் மகன் சிவகுமார் மற்றும் நாகராஜன் மகன் மணிகண்ட ஸ்ரீதரன் என்ற வினோத் ஆகியோர் கரூர் காஷ்மீர் செல்வன் என்பவரது நிலத்தை குமரன் குத்தகை எடுத்து விவசாயம் செய்து வந்துள்ளார். அந்த நிலத்தில் அத்துமீறி நுழைந்து அந்த நிலம் தனக்கு சொந்தம் எனவும் அங்கிருந்த தகர சீட் வீட்டை உடைத்து அதிலிருந்து வீட்டுப் பொருட்களை பிப்ரவரி மாதம் திருடி சென்று விட்டார்கள். அதற்குரிய சிசிடிவி காட்சிகள் ஆதாரம் எடுத்து சென்று கொடைக்கானல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகார் அளித்து பல மாதங்கள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதாக குமரன் மனைவி சூர்யா அவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கொடைக்கானல் காவல்துறையினர் முறையிட்டு எந்த ஒரு பயனும் இல்லாததால் கொடைக்கானல் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதன் மூலம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்ட எதிர்த்தரப்பினர் வந்து சிசிடிவி காட்சிகள், புகைப்படங்கள் மற்றும் அந்த நிலம் குமரனுக்கு சொந்தமானது, அதற்குரிய அனைத்து ஆதாரங்களும் உள்ளதாக கூறியுள்ளார்.
சூர்யா. எங்களுக்கு ஒரு விவசாயம் நிலம், கரூர் காஷ்மீர் செல்வன் என்றவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தை வந்து குத்தகைக்கு எடுத்து குத்தகை போட்டுட்டு வரோம். அந்த இடத்த வந்து நாயுடுபுரம், கொடைக்கானல் நாயுடுபுரத்தை சேர்ந்த லோகநாதன் மகன் சிவகுமார் மற்றும் அவங்களோட ஆட்கள் எல்லாம் அதை அபகரிக்க முயற்சி பண்ணாங்க. அப்போது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து நாங்கள் அதுக்கான ஒரு ஒரிஜினல் சூட் ஒன்று ஃபைல் பண்ணி அந்த ஓஎஸ் ஆர்டர் வந்து எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த நெ நிலத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ இடையில ஒரு நாள் வந்து அவங்க வந்து திரும்ப எங்களை வந்து மிரட்டல் விட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம், எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை. திரும்ப வந்து அவங்க வந்து எங்கள் மேலே ஏதோ நாங்கள் வந்து போர்ஜரியாக வந்து டாக்குமெண்ட் ரெடி பண்ணதாகவும் அவங்க இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதாகவும் சொல்லி ஏதோ ஒரு பொய்யா ஒரு வழக்கை பதிவு செஞ்சு நாங்கள் அப்போ வந்து வெளியில் இருந்தோம், தலைமறைவாக இருந்தோம். ஏன்னா ஜாமீனுக்காக வெளியில் போய் தலைமறைவாக இருந்தோம். ஏன்னா எங்களோட நியாயத்தை வந்து இது பண்ணுறதுக்காக அது பொய் கேஸுன்றது வந்து ப்ரூவ் பண்ணியாச்சுங்க. இப்போது திரும்பவும் நாங்கள் அவங்க மேலே வந்து அந்த நாங்கள் வெளியில் இருந்த சமயத்தில் எங்கள் இடத்துக்குள்ளே இருந்த வீடு எல்லாத்தையும் அடியாட்கள் பத்து பேரை கொண்டு வந்து உடச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் ஊரில் இல்லாதனால என் ஒய்ஃபும் என் தம்பி ஒய்ஃபும் ரெண்டு பேரும் போய் அதை தடுத்து நிறுத்தி கொடைக்கானல் போலீஸ் வந்து போலீஸாரை கூட்டு போய் அந்த வேலையை நிறுத்தியிருந்தாங்க. திரும்ப அன்றைக்கி ஈவினிங்கே வந்து அங்கேருந்த எல்லா பொருளையுமே வேறு வண்டிகளை வச்சு எடுத்து போயிட்டாங்க. அத்தனைக்குமே வீடியோ ஆதாரம், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே கொடுத்தோம். கொடுத்தும் கொடைக்கானல் காவல் நிலையம் வந்து எந்த புகாரும் அளிக்கல. ஏன்னா அவர் வந்து பெரிய ஆள், பணத்தை கொடுத்து எல்லா பக்கமுமே அவர் வந்து சரி பண்ணிடுறாரு. அதனால் போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் வந்து எங்களுடைய முறையீடை வந்து கோர்ட்டுக்கு போனோம். அங்கே போய் எங்களுக்கு கோர்ட்டு வந்து கடந்த மூணு ஏழில் வந்து ஒரு ஜ இது கொடுக்குறாங்க, அவங்க மேலே எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி. அதை வந்து இருபதாம் தேதி கொடைக்கானல் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எங்களுக்கு அந்த தகவலும் இல்லை. ஆன்லைனில் நாங்கள் எஃப்ஐஆர் காப்பி எடுத்தோம். இப்போ வரைக்குமே அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் வெளியில் நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. போலீஸ்கிட்ட கேட்டால் அவங்க தலைமறைவாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சாதாரணமாக எப்படி நடமாடுவாங்க.